எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
கடந்த பதினோரு ஆண்டுகளில் வடகிழக்கு மாநிலங்களின் கல்விக்காக இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசு முதலீடு செய்துள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு மாநிலமான அசாமின் விஸ்வநாத் மாவட்டத்தில் உள்ள போலகிரியில் நானூற்று பதினைந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்படும் ஸ்வாஹித் கனகலதா பருவா பல்கலைக்கழகத்தின் அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய நிர்மலா சீதாராமன், மத்தியில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் அரசு பொறுப்பேற்றது முதல் வடகிழக்கு மாநிலங்களில் எண்ணூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட புதிய பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இருநூறுக்கும் மேற்பட்ட புதிய திறன் மேம்பாட்டு நிறுவனங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது ஐஐஎம் எனப்படும் மேலாண்மை உயர்கல்வி நிறுவனம் அமைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. வடகிழக்கு மாநிலங்களில் முதல் முறையாக எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரப்பட்டுள்ளது. அசாமில் மட்டும் பதினைந்து புதிய மருத்துவக் கல்லூரிகளும் தெற்காசியாவின் மிகப்பெரிய புற்றுநோய் சிகிச்சை மையமும் உருவாக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். மேலும் கடந்த பதினோரு ஆண்டுகளில் வடகிழக்கில் பத்து புதிய பசுமை விமான நிலையங்கள் கட்டப்பட்டுள்ளன என்றும் நாட்டின் ரயில்வே வரைபடத்தில் முதன்முறையாக மணிப்பூரும் மேகாலயாவும் இணைக்கப்பட்டுள்ளன என்றும் நிர்மலா சீதாராமன் கூறினார்.